சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. நல்லூர் உடையோ அலைக்கடலே, நல்லூர் உடையோ அலைக்கடலே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சித்திமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சித்திமயமே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே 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 ஓம் நமச்சிவாயே. அரகர சுதனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவபோம் நமச்சிவாயே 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 ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
ஹல் ஓ நமச்சிவாய நமக, ஹரி ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக. சக்தி கலியுகத்திற்கு கவனித்து பார்த்தாயா?
சுவாமி, கவனித்து பார்த்தேன் சுவாமி.
கிரகதா துரகதா துவாபரம் கலியுகம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு உலகமும் எப்படி எப்படி அமையுமோ அப்படி எப்படி அமையும். இதை யாராலும் மாற்ற வைக்க இயலாது.
நிச்சயமாக சுவாமி.
இருந்தாலும் கிரகதா திரகதா துவாபரம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று உலகத்தை விட இந்த நான்காவது யுகமான கலியுகத்திலே தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் பெருத்து விட்டது.
நிச்சயமாக.
கொலை கொள்ளை களவு சூது வஞ்சனைகள் பெற்றதாய் மதிப்பதில்லை, கொண்ட கடவுளை மதிப்பதில்லை. ஒருவருக்கொருவர் வஞ்சித்து வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். சக்தி இவ்வுலகத்தில் தெய்வம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகரித்து விட்டார்கள். தெய்வத்தை நிந்திக்கக்கூடியவர்கள் பெற்றுவிட்டார்கள். இப்படி விட்டுவிட்டால் இந்த நான்காவது யுகமான கலியுகத்திலே அழியுகம் ஏற்படும் போல் தெரிகிறது. சக்தி ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தர்மம் அழிந்து அதர்மம் தலைதூக்கும் போதெல்லாம் தேவர்களாகிறாம் இவ்வுலகத்தில் அவதாரம் எடுத்து அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டிக் கொண்டிருந்தோம்.
சுவாமி, நிச்சயமாக கண்டிப்பாக கண்டிப்பாக சுவாமி.
அதேபோல் தெலுங்காபுரி சீமை நார்த்தாமலை எல்லையில் மகிஷாசுரன் அரக்கன் என்பவன் தன்னை நோக்கி ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாய என்று என் நாமத்தை உச்சரித்து அக்னிதவம் இருந்து கொண்டிருந்தான்.
அன்னவன் தவத்தை வச்சு, மகனே மகிஷா, உனக்கு என்ன வர வேண்டும், நான் தருகிறேன் மகனே என்று தெரிவித்தேன். அதற்கு அன்னவன் தெரிவித்தான், ஐயனே, என்னுடைய அரக்க குல வம்சமே அழிந்து கொண்டு வருகின்றது. எங்களுடைய அழிவாகப்பட்டது மும்மூர்த்திகளாலும் தேவர்களாலும் இன்னர்களாலும் இடும்பர்களாலும் யாரேனும் அழிவு கிடையாது. எனக்கு சாகாவரத்தின் அளிக்க வேண்டும் மகனே என்று தெரிவித்தான். அதற்கு நான் தெரிவித்தேன், அடமாடிடா, இவ்வுலகத்தில் பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று நிச்சயம், வேறேதாவது வரத்தை கேள் மகனே தருகிறேன் என்று தெரிவித்தேன். அதற்கு அவன் தெரிவித்தான், ஐயனே, இக்கலியுகத்திலே வயது முறிந்த ஆண் இருக்கும், வயது முறிந்த பெண் இருக்கும். ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும். 7 குழந்தைகளும் ஒரு குழந்தையாக வருமாறி விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சி கொடுத்து மகமா என்ற உருவத்தை கிடைத்து உதவி செய்ய வேண்டும் ஒரு வரத்தை கேட்டான். அன்னவனுக்கு அந்த வரத்தை அளித்தேன். அன்னவனு அந்த வரத்தை பெற்றுக் கொண்டு ஆண்களை கண்டு அழித்துக் கொண்டு வருகிறான். தாய் என்றும் தங்கை என்றும் பாராமல் பெண்களுடைய கற்புகளை அவன் சூறையாடி கொண்டு வருகிறான். அவன் அழிக்க வேண்டும். அவன் அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டுமே முடியும். உனது விருப்பம் எப்படி சக்தி?
சுவாமி சார்பு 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 வச்சு கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம். ஹலோ ஹலோ, நான் சார்பு ஏற்றுங்க. ஹலோ ஹலோ சுவாமி, நார்த்தமலை இல்லை தெலுங்காவிரி சீமை கூத்தாச்சி பல கோபுர அத்தலவனத்திலே மகிஷாசுர அரக்கன் என்பவன் ஆண்களை கொன்று இளம்பெண் கற்பை சூறையாடி வருகிறான். அவனை அழிக்க வேண்டுமென்றால் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்றால் நான் எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும், எவர் குடியில் பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, இதுவரையிலும் காலுகின்றும் நீலுகின்றும் துர்க்ககின்றும் பிடாருகின்றும் அங்காள பரமேஸ்வரிகின்றும் ஆதிபராசக்தி என்றும் அகிலாண்ட ஈஸ்வரிகின்றும் இப்படி 108 முறை பிறப்படுத்திருக்கிறார்.
சுவாமி சுவாமி, கண்டிப்பாக
உண்மைதானே? இப்படி 108 முறை பிறப்படுத்தால் மட்டும் போதாது சக்தி.
சுவாமி.
இந்த 108 அவதாரங்களும் 1008 அவதாரங்களாக வருமாற வேண்டும். கல்லுகளிடமெல்லாம் கருமாரியாகவும் மண்ணுகளிடமெல்லாம் மகமாயாக போட்டு நீ மக்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்றால் நீ எங்கு பிறக்க வேண்டும், யாருடைய அவதரிக்க வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் சுவாமி.
தெலுங்காபுரி சிவை நார்த்தாமலை எல்லையில் கோட்டை மலையை தலைநமாக கொண்டு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறான். கோட்டை பெருமாள் கோனார் என்பவன். அவனுக்கு வயது 60. அவனுக்கு கோட்டை கருப்பாக என்று மனவர்த்திருக்கிறாள். அவளுக்கு வயது 55. இருவருக்கும் நான் வெகு நாட்களாக இருவர் புத்திர வாக்கியம் தரவில்லை சக்தி. அதனால் பிள்ளை இல்லை பிள்ளை என்பதற்காக அந்த கோட்டை பெருமாள் கோனாருடைய குலக்கடவுள் அரிராமக்காரன் அழகமலையான எண்ணி மணிமாட்டுக்காரன் மாகின் பெருமாள் நினைச்சு அன்னவன் அழுது புலம்பிக் கொண்டு வருகிறான். அவள் அழுகையை பொறுக்க வேண்டும் என்றால் அந்த கோட்டை பெருமாள் கோனாருடைய குடும்பத்தில் ஒரே பிரசவத்தில் தாங்கள் 7 பெண் குழந்தைகளாக பிறக்க வேண்டும். 7 குழந்தைகளாக பிறந்து தெலுங்காபுரி சிவ எல்லைக்கோட்டிலே அக்கா வெங்கைகளாக 7 இடங்களில் குடிகொள்ள வேண்டும் என்றால் தாங்கள் எப்படியெல்லாம் பெயர் பெற்று வாழ வேண்டும் தெரியுமா சக்தி?
சுவாமி? தெலுங்காபுரி சீமையைச் சேர்ந்த கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக எப்படி பிறக்க வேண்டும், எங்கு அமர வேண்டும் சுவாமி?
முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லைகளே குடிகொண்டு மக்களது மேடைகளெல்லாம் பெரிய எம்மையாக போட்டுக் குடியிருக்கக்கூடிய நார்த்தாமலை முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
சுவாமி, இரண்டாவது பிறப்பாக
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் மந்தைகளே குடிகொண்டு மக்களது மேடைகள்லாம் கொத்தமல்லி அம்மையாக போட்டு குடியிருக்கக்கூடிய திருவப்பூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
மூன்றாவது பிறப்பாக
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் மந்தைகளே குடிகொண்டு மக்களது மேடைகள்லாம் மணல்கரை அம்மையாக போட்டு குடியிருக்கக்கூடிய கொன்னையூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
நான்காவது பிறப்பாக
நான்காவது பிறப்பாக இருந்தரப்பட்டி மந்தைகளே குடிகொண்டு மக்கள் உடம்பிலே முடக்கம்மையாக போட்டு குடியிருக்கக்கூடிய இருந்திரப்பட்டி முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
அம்மா
ஐந்தாவது பிறப்பாக
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் மந்தைகளே குடிகொண்டு மக்களது மேடைகள்லாம் வைத்துக்குள் அம்மையாக போட்டு குடியிருக்கக்கூடிய வைத்தூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
ஆறாவது பிறப்பாக
ஆறாவது பிறப்பாக சாய்ந்தா சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம் என்று செல்லக்கூடிய மக்களது உடம்பிலே கண்ணம்மையாக போட்டு குடியிருக்கக்கூடிய ஆயிரம் கண்ணுடையாள் கண்ணபுரத்து முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
சுவாமி, 6 பேருக்கு இளைய கன்னியாக எப்படி பிறக்க வேண்டும், எங்கு அமர வேண்டும் சுவாமி?
சக்தி, ஆறு வெற்றிக்கும் இளையவளாக ஏழாவது கண்ணையாக திருச்சி கொள்ளிடம் ஆற்றங்கரையோரத்தில் சங்கம் முதற்குள் சங்கமிழ் அம்மையாகப்பட்டு திகழக்கூடிய சாமுராணி வாசக்காரி சமயபுரத்து முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
சுவாமி,
இப்படி அக்கா தங்கைகளாக 7 இடங்களில் குடிகொள்ள வேண்டும் சக்தி.
சுவாமி, தாங்கள் கட்டளையிட்டபடி ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறந்து ஏழூரு தெய்வமாக அமர்ந்து அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்யும் நேரத்தில் எனக்கு ஏதேனும் இன்னல்கள் ஏற்பட்டால் எனக்கு பக்கத்துணையாக யாரை யாரை இணைப்பீர்கள் சுவாமி?
சக்தி, சக்தி, ஒவ்வொரு முறை நீ பூலோகம் செல்லும் போதெல்லாம் உனக்கு கூடுதலாக யாரேனும் இருவர் அனுப்பி வைப்பது உண்மை.
கண்டிப்பாக
இம்முறை உனக்கு கூடுதலாக நமது மனுகமாகிய கருப்பனுக்கெல்லாம் முன்னோடியாக திகழக்கூடிய அந்த அழகர்மலை 18ஆம் படி பெரிய கருப்பண்ண சுவாமியும் கொல்லிமலை மாசி பெரியனுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய கொல்லிமலை சின்ன கருப்பனுக்கு கூடுதலாக வருவார்கள் சக்தி.
சுவாமி.
சக்தி, ஒவ்வொரு முறை என் மீது சந்தேகம் வருவது உண்மை.
இருந்த போதிலும் சிறிது சந்தேகம். கண்டிப்பாக நாங்கள் மூவரும் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் இந்த பூலோக மக்களிடத்தில் தெய்வ நம்பிக்கை இருக்கிறதா, தெய்வ பற்று இருக்கிறதா என்று சோதித்து பார்க்க வேண்டும்.
இம்முறை என் மீது என்ன சந்தேகம் சக்தி?
அது மட்டும் இல்லை சுவாமி, இங்கே இருக்கும் 7 கரகங்களுக்கும் உயிர் சக்தி கொடுத்து அருள் சக்தி கொடுக்க வேண்டும் சுவாமி.
உனது விருப்பம் எப்படி எப்படி ஆகட்டும் சக்தி.
அப்படியாகட்டுமே.
இங்கு முன்வைக்கப்பட்டுள்ள தன்னுடைய 7 கரைகள் அரிசி திரிக்கப்பட்டு இவ்வுலக மக்களிடத்தில் தெய்வ நம்பிக்கை ஏற்படுவதற்காகவும் அதர்மத்தை ஒழிப்பித்து தர்மத்தை காப்பாற்றுவதற்காகவும் இங்கே முன்வைக்கப்பட்டுள்ள தன்னுடைய 7 கரங்களில் அரிசி திரைக்க சொல்கின்ற மைந்தர்களே.
கண்டிப்பாக. அப்படியாகட்டுமே சுவாமி.
சாமி இழைக்கக்கூடிய நேரம் ஆத்தா. ஏன்னா இந்த ஏழு மொத்தமா.